நேற்றும் இன்றும் என்றும் மாறாத அருமை இரட்சகர் இயேசு கிறிஸ்துவின் வல்ல இனிய நாமத்தினாலே இந்நாளில் அனைவரையும் அன்போடு வாழ்த்துகிறேன். இன்றைய திருவசனம் அப்போஸ்தலர் பத்து முப்பத்தி நான்கு. தேவன் பட்சபாதம் உள்ளவர் அல்ல. எனக்கருமையானவர்களே, நம்முடைய தேவன் பட்சபாதம் உள்ளவர் அல்ல. அவரிடத்தில் பட்சபாதம் இல்லை. அவரை நம்பி வருகிறவர்களை மனதார மார்போடு அணைக்கிற தெய்வம். எல்லாருக்கும் கர்த்தராக இருக்கிற இயேசு கிறிஸ்து, எல்லாருக்கும் தெய்வமாக இருக்கிற இயேசு கிறிஸ்து தம்மிடத்தில் வருகிறவர்களை புறம்பே தள்ளாத தெய்வம், அன்புள்ள இரக்கமுள்ள தெய்வம். இயேசுவே என்று ஆபத்தில் கூக்குரலிடும் யாவருக்கும் உதவி செய்ய வல்லவராயிருக்கிறார். இந்த உலகத்தில் மொழி, இனம், ஜாதி, மத பேதமின்றி பட்டம், பதவி, ஏழை, பணக்காரர், சிறியவர், பெரியவர் என எந்த பாகுபாடு பாராத ஒரே தெய்வம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஒருவரே. இயேசுவின் அன்பில் மாயமில்லை, கபடில்லை. பரிபூர்ண உன்னதமான பேரன்பு உள்ளம் கொண்டவர். தம்மிடத்தில் வருகிறவர்களை மனதார ஆசீர்வதிப்பார். இயேசு நல்லவர், எல்லாருக்கும் மிகவும் நல்லவராக இருக்கிறார். அன்பு தேவ பிள்ளைகளே, ஆண்டவர் என் ஜெபத்தை கேட்பாரா? எனக்கு பதில் தருவாரா? என்னையும் நேசிப்பாரா? என்னையும் ஆசீர்வதிப்பாரா? என்னை அவருடைய சொந்த பிள்ளையாய் ஏற்றுக்கொள்வாரா என பல கேள்விகள் உள்ளத்தில் எழும். இன்று உங்கள் வாழ்வை இயேசுவுக்கு அர்ப்பணியுங்கள். எவரையும் புறக்கணிக்க மாட்டார். கைவிடாத தெய்வம் இயேசு கிறிஸ்து. ஏற்ற தாழ்வுகள் பாராமல் உன்னை நிச்சயம் ஆசீர்வதிப்பார். உன்னோடு பேசுவார். நம்முடைய தாழ்வில் நம்மை நினைத்தவரை துதிப்போம். எளிமையில் கண்ணோக்கி பார்க்கும் தெய்வம், சிறுமையில் ஆறுதல் அளிக்கும் தெய்வம். அவரை நம்பி வந்தவர்களை பாரபட்சம் பார்க்க மாட்டார். அவரிடத்தில் பட்சபாதம் இல்லை. அவர் நம்மோடு இருக்கிறார். கிருபையாய் நம்மை அனைவரையும் வழி நடத்துவார். ஆமென்.